Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில்
Deepavali special sweet recipe என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட் ஸ்டாலெல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டான boondi laddu ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. ரெண்டே ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒன்று அந்த மாவு கரைக்கிற பக்குவம், இன்னொன்று பாகு பதம். இந்த ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா லட்டு வந்து ரொம்ப perfect வரும். அதை தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லட்டு பண்ணுறதுக்கு தேவையான கடலை மாவை எப்படி பக்குவமாக கரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு 250 கிராம் அளவுக்கு கடலை மாவில் இந்த லட்டு வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப் அளவுக்கு வருது. மாவு வந்து ஒரு வாட்டி நல்லா சலிச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். மாவு வந்து புது மாவாக எடுத்துக்கோங்க. ஓல்டு ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக நம்ம வந்து குக்கிங் சோடா வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும், ஜாஸ்தி வேண்டாம். குக்கிங் சோடா சேர்த்திங்கன்னா மட்டும்தான் அந்த பூந்தி வந்து கொஞ்சம் நல்லா குண்டு குண்டாக வரும். அடுத்ததாக அதே அளவுக்கு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் ஃபுட் கலர் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாவு வந்து கரைச்சிக்கோங்க. தண்ணி ஒரே நேரமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இந்த 2 கப் மாவுக்கு அதே கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு. ஒரு சில மாவுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வந்து தேவைப்படலாம். இப்போ மாவு கரைச்சாச்சு. மாவோட பக்குவம் இந்த மாதிரி எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அந்த கரண்டிக்கு பின்னால் நீங்கள் இருக்கிற மாவில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்று சேரக்கூடாது, இந்த மாதிரி நடுவில் கேப் இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ இதை வந்து நம்ம பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். பூந்தி பொரிக்கிறதுக்காக இதில் வந்து நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுட்டு பூந்தி பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பூந்தி டக்குன்னு ஃப்ரை ஆகாது, அதோட கலரும் மாறாது. கடைகளில் வந்து இந்த மாதிரி பூந்தி கரண்டி கிடைக்குது. 130 ரூபா இல்லைன்னா 150 ரூபா அவ்வளோதான் இருக்கும். உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஜல்லிக்கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் வந்து பூந்தி பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் சூடானதும் அதில் மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி தட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக முத்து முத்தாக உங்களுக்கு வந்து பூந்தி விழும். ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த மாவோட பேட்டர் கரெக்டாக இல்லை அப்படின்னா, ஒருவேளை தண்ணியாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பூந்தி இந்த மாதிரி குண்டு குண்டாக வராமல் உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வரும். அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு 2 ஸ்பூன் மாவு எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் பூந்தி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும்.
பாருங்கள், ரொம்ப perfect நல்லா முத்து முத்தாக வந்து பூந்தி விழுந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம குக் பண்ணுற டைமிங் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு 30 செகண்ட் தான் வந்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இது ரொம்ப கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. ரொம்ப கிறிஸ்பி ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை பாகம் வந்து பூந்தி உள்ளே உறிஞ்சாது. அதனால் கரெக்டாக நீங்கள் பூந்தி போட்டு ஒரு 30 செகண்டில் அதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த ஜல்லி கரண்டியில் உங்களுக்கு வந்து பூந்தி பண்ணி காமிக்கிறேன். இதுவும் ரொம்ப ஈஸி தான். இதுவும் வந்து ரொம்ப அழகாகவே உங்களுக்கு வந்து முத்து முத்தாக பூந்தி வந்து விழும். அதே மாதிரி தான் கரண்டியில் மாவு ஊற்றிட்டு லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா முத்து முத்தாக பூந்தி வந்து விழுந்துடும். அதே மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் மாவு ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா அந்த கரண்டியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது காயாது. காஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் மாவு ஊற்றும் போது அந்த ஹோல் வந்து அடைச்சிக்கும், சரியாக வந்து உங்களுக்கு வந்து பூந்தி விழாது. அதனால் லைட்டாக அந்த மாவு எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துகிட்டு தண்ணி தொட்டு வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருந்த மாவு எல்லாத்துலேயுமே வந்து நம்ம பூந்தி பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப perfect வந்திருக்கு. அந்த மாவோட பக்குவம் நீங்கள் கரெக்டாக கரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக பூந்தி வந்து குண்டு குண்டாக முத்து முத்தாக இருக்கும். இப்போ இந்த நம்ம பண்ண பூந்தியிலேருந்து நான் பாதி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பவுடராக அரைக்கக்கூடாது. ஒரு சுற்றி சுற்றி எடுத்திங்கனாலே போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக லட்டுக்கு தேவையான சர்க்கரை பாகு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாவளந்து அதே கப்புக்கு 2 கப் அளவுக்கு வருது. கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திங்கன்னா 2 கப் மாவு எடுத்திங்கன்னா 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி வந்து நம்ம அதே கப்புக்கு 1 கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். 2 கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு அந்த சர்க்கரை எல்லாம் கரையிறது வர ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக நான் வந்து ஒரு 5 கிராம்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு கிராம்பு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இப்படி முழுசாகவும் போடலாம், இல்லை லைட்டாக தட்டிட்டு போட்டுக்கலாம். கூடவே ஒரு 7 ஏலக்காவை 2 ஸ்பூன் சர்க்கரையில் பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாகோட பதம் வந்து செக் பண்ணலாம். கையில் எடுத்து தொட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஒரு கம்பி மாதிரி வந்துட்டு அது வந்து உடையணும். அதாவது அரை கம்பி பதத்தில் இருக்கணும். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பூந்தி அந்த சர்க்கரை பாகம் உறிஞ்சாது. இப்போ இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூந்தியை இந்த சர்க்கரை பாகில் போட்டுருங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த பூந்தியையும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். அடுப்பு ஆனில் இல்லை.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போவே நம்ம வந்து அந்த நெய்யை சேர்த்து போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சுகர் சிரப்போடு சேர்த்தே அந்த நெய்யையும் உறிஞ்சு உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் லட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலக்கலான பாயசம் மாதிரி இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் அந்த பூந்தி உறிஞ்சு உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிரும். இடையில ஒரு 2-3 வாட்டி மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் பூந்தி உறிஞ்சு சூப்பராக வந்து செட் ஆகியிருக்கு. இனி இது கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே உங்களுக்கு எந்த சைஸுக்கு லட்டு வேணுமோ நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். லட்டோட சைஸ் எல்லாம் ஒன்று போல் அழகாக வரணுங்கிறதுக்காக இந்த ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் கப் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன கிண்ணம் இல்லைன்னா வந்து ஏதாச்சும் கப்பு கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த பூந்தியை எடுத்துகிட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. நீங்கள் லட்டு பிடிக்கும் போதே என்ன பண்ணுங்கள், ஒரு முந்திரி பருப்பை எடுத்து அதில் வச்சுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பரான பூந்தி லட்டு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து நான் லட்டு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் லட்டு வந்து பிடிச்சிருக்கேன். இந்த சைஸில் நீங்கள் லட்டு பண்ணிங்கன்னா இந்த 1/4 கிலோ மாவில் ஒரு 15 லட்டு நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் சின்னதாக பண்ணிங்கன்னா ஒரு 20லேருந்து 22 லட்டு வந்து நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டான பூந்தி லட்டு ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஒரு 2-3 நாள் கழித்து சாப்பிட்டா கூட அது ட்ரை ஆகாமல் இதே சாஃப்ட்னஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.